Hi, welcome to Saran Feast Vlog channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, பக்கத்தில் பெல் பட்டனை தட்டிக்கோங்க. இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிச்ச நான்வெஜ் ரெசிபி தான் mutton Gravy. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் எது இருக்கோ நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு நான் தோலோட போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா தோலை உரிச்சும் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு த சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் என்கிட்ட அதிகமாக இல்லை, இல்லைன்னா தாளிக்கிறதுக்கு நான் சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணியிருப்பேன். ரெண்டு தக்காளி, கொஞ்சம் தேங்காய். மட்டனை மஞ்சள் உப்பு எல்லாம் போட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு வந்து மிக்சி ஜாரில் தேங்காய், இஞ்சி பூண்டு, கொஞ்சோண்டு ஒரு பத்து பல் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கசகசா போட்டுக்கோங்க. ரெண்டே ரெண்டு வத்தல், பெருஞ்சீரகம் கொஞ்சம், முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு பாருங்கள், நான் இந்த எந்த அளவுக்கு போட்டிருக்கேன்னு ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு போட போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு வந்து பாசி, கல்பாசி எல்லாம் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நான் ஒரு தக்காளி போட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தக்காளியும் மீதி தக்காளியும் போட்டு நான் அரைச்சி வச்சுட்டேன். குழம்புக்கு தகுந்த மாதிரி தக்காளி போடுங்க. தக்காளி அதிகமாக போட்டால் புளிப்பாயிரும், தேங்காவும் அதிகமாக போட்டால் குருமா மாதிரி ஆயிரும். ஸோ அது எல்லாமே அளவெல்லாம் வந்து கரெக்டாக குழம்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து இன்றைக்கி செய்கிறது வந்து ஒரு ஆஃப் கேஜி வந்து மட்டன் தான். குக்கர்லேயே தாளிக்கிறதுனால குக்கர்லேயே வந்து நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் எது இருக்கோ அதை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு பெருஞ்சீரகம், பட்டை, இலை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, நிறையா போடாதீங்க. ஒரே ஒரு வத்தல் வந்து கிள்ளி போட்டிருக்கேன். இப்போ பெரிய வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து அதை கழுவி வச்சுருக்க மட்டனை எடுத்து போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு அந்த மட்டனை வந்து நல்லா வதங்கணும். மட்டனில் உள்ள தண்ணிலாம் தனியாக வடியணும். mutton Gravy நான் வச்சுருக்க மெத்தடில் செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக வேறு எந்த ஒரு மசாலாவும் நான் சேர்க்கலை. நான் ஆட் பண்ணியிருக்க அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும்தான். டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா மட்டனை வந்து நல்லா வதக்கிக்கணும். இதோட நல்லா உங்களுக்கு பெரிய குக்கர் இருந்தாலும் நீங்கள் வதக்கிக்கலாம். நான் ஆஃப் கேஜினால இதிலே வதக்கிட்டேன். ஸோ வதக்குற வரைக்கும் தான் நம்மளுக்கு அப்படி இருக்கும். இப்போ பாருங்கள், வதங்கினதுக்கப்புறம் கறியெல்லாம் சுண்டி வச்சு பார்த்தீங்களா? அப்போ மட்டனில் உள்ள அந்த தண்ணியெலாம் வடிஞ்சிருக்கு பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். வதக்குனதுக்கப்புறம் நான் குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் தனியாக தனியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் போட்டுக்கலாம். காரம் வந்து அதிகமாக போடலை. ஸோ வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து நான் கறி தகுந்த மாதிரி போட்டிருக்கேன். அந்த மிளகாத்தூளை போட்டு நல்லா கறியை ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா எல்லாத்தையுமே அதிலே போட்டுக்கோங்க. கிரேவிங்கிறதுனால நான் வந்து ரொம்ப மசாலா அரைக்கலை, நான் காமிச்ச அளவு மட்டும்தான். நான் வந்து திக்கான கன்சிஸ்டன்சி வேணுங்கிறனால இந்த அளவுக்கு நான் பொருள்லாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை போட்டு நல்லா மட்டனோடு நல்லா பரட்டிக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. மசாலா வந்து கரைஞ்சிடாமல் இருக்கணும். ஸோ அடுப்பில் சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ஓரளவு ரெண்டு மூணு தடவை நல்லா வதக்கினதுக்கப்புறம் சிம்மில் வச்சு வதக்குங்க. அப்போ மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கழுவி அந்த மிக்சி ஜாரில் உள்ள தண்ணி நம்ம வேணுங்கிற அளவுக்கு கறி வேகிற அளவுக்கு உள்ள தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம வந்து மட்டன் வந்து இனிமேல் தான் வேக வைக்க போகிறோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கணும். ஒரு சில கறிக்கு தகுந்த மாதிரி நம்ம விசில் விட்டு வச்சுக்கலாம். வேணால் நம்ம திரும்பியும் செக் பண்ணிக்க செக் பண்ணிவிட்டு திரும்பியும் விசில் வச்சுக்கலாம். இப்போ கறியை தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு உப்பெல்லாம் பார்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பை மூடி வச்சுருங்க. ஒரு ஒரு மூணு நாலு விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து ஒரு பத்து நிமிஷம் சிம்மிலே வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு அப்புறம் ஆஃப் பண்ணி வைங்க. இந்த மாதிரி நல்லா மேலே எண்ணெய் மிதந்து தலை தலை தலைன்னு செம்மையான mutton kulambu ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க. நம்ம அடுப்பை வந்து அந்த பத்து நிமிஷம் சிம்மில் வைக்க சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த இதுக்காக தான். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக வரும். அதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி இலை போட்டு நம்ம இறக்கிடலாம். நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். mutton Gravy சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saran Feast Vlog Subscribe பண்ணிக்கோங்க. இதை இந்த mutton Gravy எதுக்கெல்லாம்னா நம்ம ரச சாதம் அப்படியே சாப்பிட்டுக்கலாம் தொக்கு மாதிரி. இல்லைன்னா சூடான சாதத்தில் இந்த மட்டன் கிரேவியை போட்டு அப்படியே இந்த கறியை துண்டை வச்சு நம்ம அப்படியே வாயில் வைக்கிறப்ப அப்பா பார்க்கவே வச்சு ஊறுதுங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் Saran Feast Vlog Subscribe பண்ணிக்கோங்க. Thank you. Next video பார்க்கலாம்.